தன்னுடைய சுகத்துக்காக, ஏசப்பா நான் நல்லா இருக்கணும், நல்லா கவனமா கேளுங்க வசந்த, ஏசப்பா இயேசுவே நான் நல்லா இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும்னு சொல்லி அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வரவில்லை. அவனுடைய அவனுடைய சுகத்துக்காக, ஏசப்பா எனக்கு நல்ல சுகம் பலன் ஆரோக்கியம் வேணும்னு சொல்லி அந்த நூற்றுக்கு அதிபதி அவனுடைய சுகத்துக்காக இயேசுவை தேடி வரவில்லை. நூற்றுக்கு அதிபதி அவனிடத்துல வேலை செய்கிற ஒரு வேலைக்காரன், அவன் வேதனைப்படுகிறான், வியாதியினால, திமிர்வாதமாய் வியாதியினால வேதனைப்படுகிறான். அவனுக்கு சுகம் கிடைக்க வேண்டும். அதாவது மற்றவனுக்கு நன்மை உண்டாக வேண்டும், மற்றவனுக்கு நன்மை கிடைக்க வேண்டும், மற்றவனுக்கு சுகம் கிடைக்க வேண்டும் சொல்லி இந்த நூற்றுக்கு அதிபதி இயேசுவை தேடி வருகிறான். நல்லா கவனமா கேளுங்கம்மா. அவன் என்ன பண்ணி பண்ணிருக்கலாம்? நூற்றுக்கு அதிபதி அவன் கிட்ட நூறு பேர் கிட்ட வேலை செய்யறாங்க. அவன் அந்த நூறு பேர்ல யாரையாவது ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்டு, இந்த மனுஷனுக்கு திமிர்வாதமா வியாதி இருக்குது, நீங்க இயேசு கிட்ட இவனை கொண்டு போங்க சொல்லி இவன் ஜாலியா இருந்திருக்கலாமே. ஆனா இவனே வருகிறான். இந்த நூற்றுக்கு அதிபதியே இயேசுவை தேடி வருகிறான். இயேசுவை பார்த்து சொல்லுகிறான், ஆண்டவரே என் வேலைக்காரர் ரொம்ப அவசரப்படுறான் திமிர்வாதத்தினால, நீங்க வாங்க. இயேசு சொல்றாரு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன். அப்ப அவன் சொல்றான், நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் தகுதி இல்லாதவனா இருக்கிற ஆண்டவரே, இதான் பாத்திரம் நல்லன்னா ஏசப்பா நீங்க என் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் தகுதி இல்லாதவனா இருக்கிறேன் ஏசப்பா, ஆகவே ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும். அல்லேலூயா. நூற்றுக்கு அதிபதி இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை விசுவாசித்தான். நூற்றுக்கு அதிபதி தனக்காக இயேசுவை தேடி வராமல் மற்றவனுக்கு நன்மை உண்டாக வேண்டும், மற்றவனுக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்கிற நோக்கத்திலே என்கிற எண்ணத்திலே இயேசுவை தேடி வந்தான். இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொன்னாரு.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அந்த நூற்றுக்கு அதிபதி நீ விசுவாசோடு போன்னு சொன்னார். போனா அந்த வேலை நூற்றுக்கு அதிபதி வேலைக்காரனுக்கு ஆண்டவர் அற்புத சுகத்தை கொடுத்தார்.
ஹல்லேலூயா.
நூற்றுக்கு அதிபதியுடைய வேலைக்காரனுக்கு இயேசு கிறிஸ்து அற்புத சுகத்தை கொடுத்து அவனுக்கு நன்மை செய்தார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவ பிள்ளையே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நன்மை செய்கிற தேவன்.
ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
குருடர்கள் பார்க்கும்படி இயேசு செய்தார். முடவர்கள் நடக்கும்படி இயேசு செய்தார். ஊமையான மனுஷன் பேசும்படி இயேசு செய்தார்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
வியாதி உள்ளவர்களை இயேசு சுகமாக்கினார். பிசாசின் பிடியிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு இயேசு விடுதலை கொடுத்தார். மரித்தவனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு கூட எழுந்தார். இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சத்தமா சொல்லுவோமே, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆகவேதான் கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, நம்ம வாசித்தோம் உபாகமம் முப்பதாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்துல, நன்மை செய்கிற தேவன் பெருக பண்ணுகிற தேவன். கர்த்தர் உனக்கு நன்மை செய்து உன்னை பெருக பண்ணுவார். முதல் குறிப்பு, நன்மை செய்கிற தேவனை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் எப்பொழுதுமே நமக்கு நன்மையை தான் செய்வாரு, தீமையை செய்ய மாட்டாரு. ஆனா நாம சூழ்நிலைகளை பார்த்து, நமக்கு நடக்கிற பிரச்சனைகளை பார்த்து, தேவன் தேவன் எனக்கு தீமை செய்து விட்டாரோ, நாம் கலங்குகிறோம், கவலைப்படுகிறோம், கண்ணீர் வடிக்கிறோம். ஆனால் தேவ பிள்ளையே, நீங்கள் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், நம்முடைய தேவன் எப்பொழுதுமே நமக்கு தீமை செய்வதில்லை. நம்முடைய தேவன் எப்பொழுதுமே நமக்கு நன்மை செய்கிறவராயிருக்கிறார். உங்க வாழ்க்கையிலே தேவன் ஒரு காரியத்தை செய்கிறார்னு சொன்னால் அது நன்மையாகத்தான் இருக்கும். அது தீமையில முடிய தேவன் விடவே மாட்டார். ஏனென்றால் அவர் நன்மை செய்கிற தேவன். அல்லேலூயா. அப்ப தேவ பிள்ளைகளே, நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களா இருக்க வேண்டும். அல்லேலூயா. உங்களை தேடி ஒரு ஏழை வருகிறானா, அவனுக்கு நன்மை செய்யுங்கள். உங்களை தேடி யாராவது ஆகாரம் கேட்கிறாங்களா, ஆகாரம் வாங்கி கொடுங்க. உங்களிடம் வந்து வஸ்திரம் கேட்கிறார்களா, வஸ்திரம் கொடுங்க. தேவ பிள்ளைகளே, இயேசு நன்மை செய்கிற தேவனாய் இருந்தார். ஆகவே நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே மற்றவர்களுக்கு நன்மை செய்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. நீங்க நன்மை செய்ய செய்ய உங்க வாழ்க்கையிலே தேவன் செய்கிற நன்மை இன்னும் பெருகி கொண்டே இருக்கும். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, எப்போ எப்பொழுதுமே நாம கஞ்சத்தனமாக செயல்படக்கூடாது. சில பேர் பணம் இருக்கும், ஆனா என்ன பண்ணுவாங்க, கஞ்சத்தனமா செயல்படுவாங்க. அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, நாம எப்பொழுதுமே கஞ்சத்தனமான ஒரு காரியத்தை செய்யாமல எப்பொழுதுமே உங்களை தேடி வருகிறவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்கிற பிள்ளைகளா இருக்க வேண்டும். அல்லேலூயா சொல்லுவோமே, சத்தமா சொல்லுவோமே. தேவ நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்து ஒரு மனுஷன் செய்கிற நன்மை எங்க போய் என்னன்னு பார்ப்போம், வாசிப்போம். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் ஒன்று இரண்டு மூன்று. அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம், அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் ஒன்று இரண்டு மூன்று வசனங்களை நாம் வாசிப்போம்.
இத்தாலியா பட்டாளம் எண்ணப்பட்ட பட்டாளத்திலே நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்நேலியு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்திலே இருந்தான்.
இத்தாலியா பட்டாளம் எண்ணப்பட்ட பட்டாளத்திலே நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்நேலியு என்கிற பேர் கொண்ட ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்திலே இருந்தான்.
அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான்.
அவன் தேவபக்தி உள்ளவனும் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். நாலு வாசிங்க, அதுல நாலு.
அவன் உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றான்.
அவனை உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றான்.
அப்பொழுது.